வணக்கம். ஒரு ஜாதகம் பார்க்க வரப்ப அந்த வாடிக்கையாளர் நம்ம பார்த்தோன்னே முடிவு பண்ண வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. பொதுவாக ஜாதகம் பார்க்கும் ஒரு நபர் அவருடைய மூக்கு வேர்த்திருந்தது அப்படின்னாக்கா அவர் மிகப்பெரிய பண பிரச்சனையில் இருப்பார் அப்படின்னு நம்ம முடிவு பண்ண முடியும். அவர் வர்றப்பயே இப்படி தாடி தொட்டுட்டு இப்படி சொரிஞ்சிக்கிட்டு வந்தார் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் சனியும் செவ்வாயால் பாதிப்புகளும், அவர் போட்டிருக்கிற ஆடையில் சின்ன சின்ன பூவோ சின்ன கட்டமோ இருந்ததுன்னா பெரிய சிக்கல் இருப்பார் அப்படின்னு, சின்ன பூவு சின்ன சின்ன கட்டங்கள் போட்டிருந்தோம் அப்படின்னா சாதாரண பிரச்சனையிலேயே மாட்டிருப்பார்னு நம்ம முடிவு பண்ண முடியும். அவங்க வரக்குள்ளேயே பிறப்பு உறுப்பை தொட்டுட்டு வந்தால் தாம்பத்திய பிரச்சனை அல்லது கணவன் மனைவிக்குள்ளே மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்திருப்பாங்க. வயிறு மற்றும் இருதய பகுதி நெஞ்சை தொட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா சுபமான காரியம், திருமணம், குழந்தை பேர், இதை பற்றி தான் அவங்க நம்மகிட்ட கேள்வி கேட்பாங்க. அடுத்தது சில பேர் வரக்குள்ளே என்ன பண்ணுவாங்கன்னா பல்ல நோண்டிகிட்டே வருவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பல்ல நோண்டிகிட்டு வராங்க பெரும்பாலும் இவர்கள் மிகப்பெரிய கடன் பிரச்சனையால் மட்டும்தான் வருவாங்க. அடுத்தது வரக்குள்ளே வலது காதை தொட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா தனக்கோ தன்னுடைய குழந்தைகளுக்கோ கல்வியிலோ அல்லது பதவி உயர்விலோ பிரச்சனைகள் இருக்கும். அடுத்தது சில பேர் எப்பவும் தலையை சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. இப்படி தலையை சொரிஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு சனி பகவானால் பாதிப்புகள் அதிகம். அதே மாதிரி ஜாதகம் பார்க்குறதுக்கு முன்னாடியே அவங்க மூக்கை சொரிஞ்சாங்க அப்படின்னா குழந்தைகளால் பிரச்சனை அல்லது யாருக்காவது ஜாமீன் போட்டு பணப்பிரச்சனையில் மாட்டியிருப்பாங்க. அடுத்தது அடிக்கடி நெத்தியை தொட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா அவர் செய்யும் வேலையில் அவர்களுக்கு தொழிலாளர்களால் பிரச்சனை. அடுத்தது தொழிலையும் பிரச்சனை இருக்குது, தொழிலாளர்களால் பிரச்சனை உண்டு. அடுத்தது சில பேர் எப்பயும் விரலையும் கையும் முறுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு சொத்துக்கள் பிரச்சனை. அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அப்பன் பையனாக இருக்கலாம், மாமனார் வீட்டு சொத்தாக இருக்கலாம். அப்போ இவர்களுக்குள் சொத்து பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் அடிக்கடி இவங்க கையை முறுக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் எப்போ பார்த்தாலும் இருதய பகுதியில் கையை வச்சு சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு என்னென்னா காதலால் பிரச்சனை, காதலியால் பிரச்சனை. அப்போ காதலர்களுக்குள்ள மனக்கசப்பு வந்திருக்கும். இப்போ ஜாதகம் நம்ம வாங்கிறதுக்கு முன்னாடியே அவர்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக அவர்களுடைய செய்கை மூலமாக ஜாதகமே நம்ம கையில் வாங்காமல் அவங்க என்ன பிரச்சனையை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற நம்ம 100% கட்டாயம் முடிவு செய்து கொள்ள முடியும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் புதிய புதிய பதிவுகள், புதிய பரிகாரங்கள் நிறைய வர இருக்குது. நன்றி, வணக்கம்.